ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் பதினஞ்சு பார்ப்போம். அத்தியாயம் பதினஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா இல் இல் கொக்கிகள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இர் இல் கொக்கி பார்த்துருப்போம், தா கொக்கி பார்த்துருப்போம், அடுத்து இன் இவ் கொக்கி பார்த்துருப்போம். இது கொக்கிகளில் லாஸ்ட் கான்செப்ட் இல் இல் கொக்கிகள். ஸோ இல் இல் கொக்கி வார்த்தையின் முடிவில் வரும் இல் இல் என்பது பெரிய கொக்கியால் குறிக்கப்படுகிறது. அவசியமான இடங்களில் இம் சுழியும் சேர்க்கப்படும். ஸோ இப்போ பாருங்கள், நான் நான்கு வந்து நான் போட்டு சிறிய கொக்கி போட்டோம் இல்லைங்களா? இந்த சிறிய கொக்கிக்கு பதிலாக இல் வந்துச்சு அப்படின்னா பெரிய கொக்கி போடுவோம். பெரிய கொக்கி போட்டோம் அப்படின்னா இது வந்து இன்னுக்கானது. இந்த பெரிய கொக்கி வந்து இல் அல்லது இல். ஸோ இதுதான். அடுத்து நாளும், நாளும்னு வரும்போது அந்த பெரிய நம்ம பெரிய கொக்கி வந்துச்சுனாலே கொக்கிக்குள் கொக்கி கான்செப்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளும். அடுத்து குரல், கு ரல் குரல். இப்போ சாரி, இது வந்து பெரிய கொக்கியாக வரணும். குரலும் அப்படின்னு வரும்போது கு ர லும் குரலும், கொக்கிக்குள் கொக்கி கான்செப்ட். அடுத்து தமிழ், தமிழும், புகழ், புகழும். ஸோ சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், எல் பெரிய கொக்கி வளைவு கோடுகளுக்கு வளைவின் உட்புறம் சேர்த்து எழுதப்படும். ஸோ இது நம்ம இன் ஸ்ட்ரோக் பார்த்த மாதிரியே தான். வளைவு கோடுகளுக்கு வளைவின் உட்புறம் வந்து கீழே வந்து சிறிய கொக்கி போடுங்களா, இது வந்து தன் தா இன்ஸ்ட்ரோக்கு. அதே மாதிரி தாள் அப்படின்னு எழுதும்போது அந்த சிறிய கொக்கி வந்து நம்ம பெரிய கொக்கியாக போட போகிறோம், தாள். இப்போ தேல் அப்படின்னு இருக்குன்னா தேல் பெரிய கொக்கி. நம்ம தேனுக்கு போட்ட ஞாபகம் இருக்கு இல்லைங்களா, தேன் சிறிய கொக்கியாக போட்டோம். இங்கே தேல் அப்படிங்கும்போது பெரிய கொக்கி போடுறோம், தேல். திருநாள், திருநாளுக்கு தர்ஸ்டோக்கு திரு நாள், திருநாள். அடுத்து பாருங்க, ஆரம்ப சேர்க்கை எதுவுமின்றி வருகிற நேர்கோடுகளுக்கு இல் இல் கொக்கி கடைசியாக வருகிற உயிர்க்குறியின் மாற்றுப்புறம் எழுதப்படும். இது கடைசியில் வரும் உயிர்க்குறியை குறிப்பதற்கு வாகாக இருக்கும். ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, அதாவது நம்ம இன் கொக்கி பார்த்தோம் இல்லைங்களா, இன் கொக்கியை நம்ம எங்கே வந்து எந்த டைரெக்ஷனில் சிறிய கொக்கியாக போடுறோமோ அந்த டைரெக்ஷனில் இல் கொக்கியை பெருசாக போடணும். ஸோ நம்ம இப்போ பேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பா இந்த பக்கம், அதாவது கிளாக் வைஸில் குறி ஸ்ட்ரோக்கோட இடதுபுறம் வந்து சுழிச்சு விட்டோம் இல்லைங்களா, சிறிய கொக்கி பேன் அப்படின்னு இன்னுக்கு, அதுலேயே வந்து பெரிய கொக்கியாக போட்டோம் அப்படின்னா அது வந்து இல் அல்லது இல், இல்க்கு உண்டான ஸ்ட்ரோக் கொக்கி. அடுத்தது பாருங்க, ஆரம்ப உயிர்க்குறி சுழி, நீண்ட சுழி, கொக்கி போன்ற ஆரம்ப சேர்க்கையுடைய நேர்கோடுகளுக்கு கோடு நன்கு நேராக இருப்பதற்கு வாகாக ஆரம்ப சேர்க்கையின் மறுபுறம் இல் இல் கொக்கி எழுதப்படும். ஸோ இந்த ஆரம்ப உயிர்க்குறி வேர்டு வந்து ஒரு சுழிலையோ நீண்ட சுழிலையோ கொக்கி கொக்கியுள்ள எழுத்துக்கள் அல்லது ஆரம்ப உயிர்க்குறி இந்த இதில் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஆரம்ப உயிர்க்குறியோ நீ சுழியோ நீண்ட சுழியோ இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் நம்ம வந்து இல் கொக்கியை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்த்தாலே புரியும். அருள், அருளுக்கு எப்படி ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க இப்படி. இதில் பாருங்கள், ஆரம்ப உயிர்க்குறி ஆ போட்டாங்க. அதுக்கு உண்டா அதுக்கு அடுத்து வந்து நேர்கோடுகளுக்கு அடுத்து அதுக்கடுத்து ஒரு நேர்கோடு வருதுங்க இல்லைங்களா, ரா. நேர்கோடுகள் கோடு நன்கு நேராக இருப்பதற்கு வாயிலாக ஆரம்ப சேர்க்கையின் மறுபுறம் இல் கொக்கி போடப்படும். ஆரம்ப சேர்க்கையின் மறுபுறம், மறுபுறம்னா இந்த ஆக்கு ஆப்போசிட் டைரக்ஷன். அது ஆப்போசிட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆக்கும் இந்த லாவுக்கும் நடுவில் நேர்கோடு இருக்கு இல்லைங்களா. அப்போ மேலேருந்து ஆ ஸ்ட்ரோக் ஆரம்பிக்கிறோம், ஒரு நேர்கோடு வருது. அந்த ஆவோட ஆரம்பித்த டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம இல் போடணும். அதுதான் கான்செப்ட். ஸோ சுருள் இப்போ பார்த்தோன்னா சுருள், சாரி வராது, ஒட்டி வரணும், சுருள். ஸோ சா வந்து ராவுக்கு மேலே ஆரம்பிக்கிறோம், இல் வந்து ராவுக்கு கீழே முடியணும். ஸோ இதுதான் ஆப்போசிட் டைரக்ஷன். இப்போது மரங்கள் பாருங்களேன், மரங்கள், மா ரங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து மா வந்து கீழே ஆரம்பிச்சிருக்கு, நம்ம இல் ஸ்ட்ரோக்கை மேலே முடிக்கிறோமே அப்படின்னா இந்த மாதிரி இன அந்த பெரிய சுழியை வந்து படிச்ச ஞாபகம் இருக்குங்களா? அதாவது இணை எழுத்துக்கள் மெல்லினம் அதை தொடர்ந்து வல்லினம் வரும்போது இந்த மாதிரி நீண்ட பெரிய சுழி போடுவோம் அப்படின்ட்டு படிச்சு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பெரிய சுழி வர்ற இடங்கள்ல பெரிய சுழிக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம இல் போடுவோம். பாருங்க, மரங்கள். ஸோ பெரிய சுழி, பெரிய சுழிக்கு அப்புறம் ஒரு காக்கு நேர்கோடு, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம இல் ஸ்ட்ரோக் போடுவோம். இப்போ பாடங்கள் அப்படின்ட்டு இருக்கு பாருங்களேன், பாடங்கள். இப்போ பாடங்கள் இது வந்து கீழ் டைரக்ஷனில் போகுது அப்படிங்கிறனால காவுக்கு மேலே வந்து நம்ம இல் ஸ்ட்ரோக்கை போடணும். உங்களுக்கு பை ப்ராக்டிஸ் வந்து இது வந்துடும். அடுத்து பாருங்கள், நடுவில் இல் இல் வந்தால் பெரிய கொக்கிகளை போடாது முழுவதுமே எழுதப்படும். இது நம்ம நாவுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நடுவில் வந்து இல் கொக்கிகள் வந்தால் அதோட அதுக்கு உண்டான ஸ்ட்ரோக்கே தான் வந்து போடுவோம். சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது, அது பின்னாடி கீழே பார்ப்போம். பாருங்கள், ஆனால் இல் கொக்கியிடப்பட்ட வார்த்தைகளுக்கு பின் மற்றொரு வார்த்தையோ வேற்றுமை உருபோ பன்மை விகுதியோ சேரும்போது இல் கொக்கி வாகுள்ள இடங்களில் அப்படியே எழுதப்படும். அது இல் கொக்கிக்கு அப்புறம் மற்ற ஒரு மீனிங்ஃபுல்லான வார்த்தை. இப்போ தேல் கடி அப்படின்னு இருக்குன்னா இல் கொக்கிக்கு அப்புறம் கடி அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு மீனிங்கான வேர்டு இல்லைங்களா. அதே மாதிரி தாள் போடுன்னு இருக்கு, இல் கொக்கி அப்புறம் இருக்கிற போடு அப்படின்றது ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு. அந்த மாதிரி மீனிங்ஃபுல் வேர்டு இருக்கிற இடத்துல வந்து நம்ம இல் கொக்கியை அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ தேல் கடி, தாள் போடு, தாள் போடு, தமிழிசை வாழ்நாள், வாழ் நாள், மகளுடைய, மகள், மகளுடைய. ஸோ இந்த இப்போ அந்த டைரக்ஷன் இது போன ரூல் பார்த்தோம் இல்லைங்களா. நம்ம எந்த டைரக்ஷனில் ஸ்டார்ட் பண்ணுறோமோ ஒரு அதுக்கு அடுத்து நேர்கோடு, நேர்கோட்டுக்கு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம இல் ஸ்ட்ரோக் இருக்கணும். மகளுடைய.
அடுத்து பன்மை விகுதி கல். கல்லுக்கு இங்கே இன்னொரு இது சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம கல்லுக்கு வந்து அந்த சிறிய குறுங்கோடு வந்து பார்த்துருக்கோம், கல் ஸ்டோக் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், பன்மை விகுதியாகிய கல் என்பதற்கு முன் மெல்லினமாகிய இங்கு வந்து அதை நடுவில் பெரிய சுழி கொண்டு காட்டு வா காட்ட வாகு இல்லாத இடத்திலும் தனிக்குறி சொற்கள் சுருக்கங்கள் ஆகியவற்றோடு பன்மை விகுதி சேரும்போது கல்லுக்கு முன் இங்கு வரும் இடத்திலும் வர் லா கடைசியில் வரும் இடத்திலும் பன்மை விகுதியாக கல் என்பதற்கு இல் கொக்கியே கடைசியில் எழுதப்படும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இங்கல் அப்படின்னு வர்ற இடத்துல இந்த க கல் ஸ்டோக்கை வந்து அதாவது இல் கொக்கியை வந்து போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ தேசங்கள் அப்படின்னு இருக்கு, தே சா போட்டோம், இங்குக்கு இங்கு போட்டோம், கல்லுக்கு இந்த நல் ஸ்டோக்கை வந்து போட்டுடுறோம். அடுத்து நாசங்கள், நா சங்கள். ஸோ ச இங்கள் அந்த மாதிரி சா இங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி சாரி இங்கள் இங்கள் அப்படின்னு வந்துச்சுனாலே நம்ம நல் ஸ்டோக்கை யூஸ் பண்ணுவோம். இப்போ விஷயங்கள் அப்படின்னு வருது. விஷயங்கள் விஷயங்களுக்கு வந்து விஷயம் அப்படின்னாலே நம்ம தனிக்குறி சொல்லி வச்சுருப்போம். அந்த இடத்துல வெறும் லாஸ்ட் ஸ்டோக் மட்டும் போட்டால் போதும். அதிகாரங்கள், இப்போது அதிகார, இது வந்து அதிகார அதிகாரங்கள். இந்த இடத்துல நம்ம ஏன் வந்து லாஸ்ட் ஸ்டோக்கை மேல் நோக்கி போடுறோம்னு தெரியும். ஸோ because கர் வந்து கீழே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இல் போடுறோம். அதிகாரங்கள், ஊழல்கள், ஆடவர்கள், எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், சுருக்கத்தில் இல் இல் கொக்கி. அவர்கள், இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், என்ற சொல் மரியாதைக்குரிய பின்மொழியாக பல இடங்களில் வரும். அதை குறிக்க அவ்வார்த்தைக்கு முன்னுள்ள வார்த்தையின் கடைசி கொட்டின் முடிவில் இல் கொக்கி சேர்த்தப்படும். அதாவது அவர்களுக்கு வந்து நம்ம இப்போது இல் இல் கொக்கியை வந்து போடலாம் அப்படின்றாங்க. இப்போ காமராஜ் அவர்கள், கா ம ராஜ், இது வந்து காமராஜ் அவர்களுக்கு அந்த லாஸ்ட்ல முடியுது இல்லைங்களா, இதுலேயே இல் ஸ்டோக்கி போ இல் கொக்கி போட்டோம் அப்படின்னா காமராஜ் அவர்கள், கீழே இந்த ரெண்டு கோடு போட்டுருவோம். Because இது வந்து ஒரு சிறப்பு பெயர் அப்படின்றனால டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக அந்த மாதிரி போட்டுட்ருவோம். இப்போ அவர்கள் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். மேலே வந்து தலைவர் அப்படின்னு படிச்சிருப்போம். இது தலைவர் அவர்களே அப்படின்றது தான் நமக்கு வந்து most of the time passage வந்து ஆரம்பிக்கிறது. தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அந்த மாதிரி தான் இருக்கும். இது தலைவர் அவர்களே, இந்த மாதிரி அவர் தலைவர் அவர்கள் அப்படின்னா தலைவர் அவர்கள். ஸோ வர் ஸ்டோக்கில் கல் ஸ்டோ இல் ஸ்டோக்கு போட்டோம் அப்படின்னா அல் அவர்கள் அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து பாருங்கள், பயிற்சி நாற்பத்தாறு ஸ்டோக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். அடுத்து தனிக்குறி சொற்கள். தனிக்குறி ஸ்டோ சொற்களில் இங்கு இங்கு ஸ்டோக்கில் இல் கொக்கி போட்டிருக்காங்க. அது வந்து நாங்கள். இப்போ அடுத்து இரண்டாம் இடத்துல போட்டோம் அப்படின்னா நீங்கள். அடுத்து ஊ போட்டு இங்கு போட்டோம்னா உங்கள். அடுத்து ஏ போட்டு போட்டோம்னா எங்கள். ஸோ சிம்பிள் தான். தா போட்டு இல் போட்டோம்னா தங்கள். ஜா போட்டு இல் போட்டோம் அப்படின்னா ஜனங்கள். அடுத்து பாருங்க அவர்கள்.
சங்கங்கள், சங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா, சங்கம், அதுலேயே கல் போட்டோம் அப்படின்னா சங்கங்கள். மக்கள், மக்கள்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். ஸோ இது இருக்கிற எல்லாமே நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற தனிக்குறி சொற்கள் தான். அடுத்து சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. சுருக்கங்கள், சுருக்கங்களுக்கு லாஸ்ட்லேயும் கல் வந்தால் எப்படி எழுதுவோம் அப்படின்ட்டு சில இது கொடுத்துருக்காங்க. அபிப்பிராயம், அபிப்பிராயம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அபிப்பிராய, அபிப்பிராயம். அப்போ கல் வந்துச்சு அப்படின்னா அபிப்பிராயங்கள். அபிப்பிராய பேதங்கள், தால இல் ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க. நாள்தோறும், ஸோ நாள் போட்டு ரூம் போட்டுறாங்க, நாள்தோறும். கட்சி பிரதி கட்சிகள், கட்சி பிரதி கட்சி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கட்சி பிரதி கட்சி, அதுலேயே கல் போட்டாங்க, இல் ஸ்ட்ரோக் போட்டாங்கன்னா கட்சி பிரதி கட்சிகள். ஸோ இந்த மாதிரி. அடுத்து வினை சுருக்கங்கள், வினை சுருக்கங்களில் எல் ஸ்ட்ரோக் வச்சு எப்படி வந் வரும் அப்படிங்கிறதுக்கு இங்கே சில வினை சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம கீழே வந்து எக்ஸசைஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து பயிற்சி நாற்பத்தெட்டு வந்து நமக்கு ஆஸ் யூஷுவல் பேசேஜ். பேசேஜை வந்து நீங்கள் ஒரு வாட்டி பார்த்து ஸ்ட்ரோக் பார்த்து ரீட் அவுட் பண்ணிவிட்டு தென் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ that's all இந்த வீடியோ. இதோட கொக்கிகள் சாப்டர் வந்து முடியுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த சாப்டர் பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இது இந்த சாப்டரில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Finally thanks for.